ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். அம்மா ஓம் தற்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத்தி பிரச்சோதயாது. இப்பொழுது என் தங்கைகளாக விளங்கக்கூடிய கன்னிகள் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம், பாரிஜாத மலரையும் பார்க்கல நீரையும் கொண்டு வந்து இதோ ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவதாய தீமகி தன்னோ ஈசா ருத்ரா பிரச்சோதயாது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளி சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவளே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபினி தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னையே ஓம்கார பரம்பொருளே ஓது மறைபொருளே அழகான பெரிய காலனி நகரிலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் தங்கைகளா கன்னிகளா. அம்மா சந்தன மல்லிகையில் தூளி கட்டி தாயனி கண்ணூரங்கு ஆரீராரிரோ. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாயனி கண்ணூரங்கு ஆரீராரிரோ. தாய்க்கு முத்த துணை நான் இருக்கு அடியாயின் அடி என்ன கொடுத்து வச்சே. அம்மா சந்தனே மல்லிகையில் துளி கட்டி போட்டு தாயே நீ கண்ணூரங்கு ஆரீராரிரோ. அம்மா பாம்பே தலையணையாவே பிழையும் பஞ்சிமத்து லல்லலல்லா லல்லலா லல்லலல்லா. பாம்பே தலையணையாவே பிழையும் பஞ்சிம லல்லலல்லா லல்லலா லல்லலல்லா. ஒட்ட துணை நான் இருக்கு வேண்டாமா அடி தாங்கி அடி என்ன கொடுத்து வச்சேன். இருமா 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 நேரா உட்காருமா, நேரா உட்காரு, நேரா உட்காரு. இதோ குழந்தைகளாக அமர்ந்த இந்த கன்னிகளுக்கு அபிஷேகம். கோவிந்தா கோவிந்தா. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மட்டும் முன்னாடி வாங்க. யாருன்னா இருக்கிறீங்களா? முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க. இருமா இருமா, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு, அர்ஜென்ட் படாதீங்க. இருமா இருமா, முட்டி போடுமா, ஃபர்ஸ்ட் முட்டி போடு. யார் யார் இருக்கிறீங்க? வாங்கம்மா, லைனை முட்டி போடுங்க. அண்ணா உங்க முன்னாடி முன்னாடி வாங்க. தண்ணி மொண்டு மேலே தெளிங்க, தண்ணி மொண்டு நல்லா தெரியுண்ணா. ஏனோ ஊத்துனா ஊத்துமா ஊத்துமா. எழுந்துருமா எழுந்துருமா. அம்மா ஒருத்தர் ஒருத்தர் எழுந்துருங்க. முன்னாடி இருக்குமா முன்னாடி இருக்குமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பரா சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம்.
அண்ணா கூட மடிய புடிமா, கூட மடிய பிடிங்க. இந்த வாட்டர் கேனை தான் அப்புறமா வச்சுக்கோங்களேன். பழம் கீழே விழக்கூடாது. கிட்ட போய் போடுமா, கிட்ட போய் போடு, கிட்ட போடு. அம்மா நல்லா புடிமா பழம். ஒய்தா ஒய்தா தலைய ஒய்தா ஒய்தா மடி கட்டு. அப்படி மடி கீழே விழாத கட்டு. புட்டி புட்டி போ புட்டி போ. நம்ம புட்டி வச்சுக்கோ, புட்டி வை புட்டி வைமா, புட்டி வச்சுக்கோ. ஒய்தா ஒய்தா கோவிந்தா. ஒருத்தர் ஒருத்தர் வாமா, ஒருத்தர் ஒருத்தர் வா. கிட்ட நான் அம்மையா நீ என்னாண்ட வந்துரு. இந்த என்னாண்ட உட்காருமா, என்னாண்ட உட்காரு, என்னாண்ட உட்காரு, என்னாண்ட உட்காரு. இந்த அதிகாலை வேளையிலே உங்களால் முடிந்த காணிக்கையை இந்த கன்னியம்மனுக்காக செலுத்தி அருள் பிரசாதம் பெற்று செல்லும்படி அன்போடு அழைக்கிறோம். ஓ நல்லதுதான். நல் ஓ கோயில் பம்பை வேலை பார்க்க சொல்றாங்க. அம்மா நீ கோவிந்தா என்று குரல் கொடுத்தா எங்க குறைகள் எல்லாம் அம்மா அரிசி விட்டுட போற. அம்மா யாரோ தெரியலையே ஆசை வைத்த பூமுடி மேல். அடி யாரோ நல்ல தெரியலையே தாயே தெரியலையே ஆசை வைத்த பூமுடி மேல்.